வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு நீதிமன்றத்தில் ஒரு மனு அளித்த போது, பதில் மனுவில் குறிப்பிட்ட போது, நீதிபதியிடம் ஒபிஎஸ் தரப்பு சொன்ன இதை பார்த்துட்டு, ஏ நீ என்னப்பா பொதுச் செயலாளர்லாம் சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னடைவா அல்லது தற்காலிக சிக்கலா அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய அளவில் கேள்வியாக எழுந்திருக்கிறது. இன்னைக்கு சோசியல் மீடியாலையும் சரி, தொலைக்காட்சிகள்லையும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி அப்படின்னு நீதிபதி கேள்வி கேட்டவுடன் நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் ஆடி தான் போயிருக்கும், என்னப்பா அது இப்படி சொல்லிட்டீங்களப்பா அப்படின்னு. பட் இதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, இந்த ஜூலை பதினொன்றாம் தேதி நடந்த பொதுக்குழுவில் அவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த பொதுக்குழுவே செல்லாது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் வந்து நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு தீர்ப்புகள், இடைக்கால தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது இந்த வழக்குல. அந்த வழக்குல வந்து எடப்பாடிக்கு சாதகமாக வந்ததுனால தான் அவர் இன்னைக்கு அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் இரட்டை இலை சின்னத்தை கையில வச்சிருக்காரு. ஆனால் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி தரப்பை பொறுத்த வரைக்கும் அந்த பொதுக்குழு விஷயங்களையும் மற்ற விஷயங்களையும் தனக்கு சாதகமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அது பாசிட்டிவா இருக்கு. பொதுக்குழு உறுப்பினர்கள் பெரும்பாலும் பெரும்பாலானோர் வந்து எடப்பாடி பக்கம் இருக்காங்க, அது அதுவுமே அது வந்து ஒரு சாக சாதகமான அம்சம் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்படி பல சம்பவங்களை நம்ம யோசிச்சு பார்க்கும்போது இதுல இருக்கிற சாராம்சம் என்ன அப்படின்னா, பொதுக்குழு உறுப்பினர்களும் சரி, அதிமுகவில் இருந்த எம்எல்ஏக்களும் பெரும்பான்மையானோர் வந்து எடப்பாடி பக்கம் தான் இருந்தாங்க. அதனால வந்து எடப்பாடிக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவோ அல்லது இதாகவோ இருக்காது, சிக்கலாகவோ இருக்காது. ஆனால் ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற ஒருவரை அதுக்கு அந்த பதவிக்கு கீழே இருக்கிறவங்க வந்து அவரை பதவி நீக்கம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்கு. அதே போல அவருடைய தயவில் தான் அந்த பொதுக்குழுவே நடக்கிறது. அந்த பொதுக்குழுவுல வந்து அவருக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை நீங்க பண்ணது தவறு அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்படுகிறது. ஸோ இதுல இதுக்கு வந்து ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியில இருந்த ஓபிஎஸ் அவர்கள் சில விஷயங்களை தனக்கு தெரியாம பண்ணிட்டார், அக்செப்ட் பண்ணிட்டாரு. அதுல குறிப்பா அவைத்தலைவரை நியமித்தது தவறு. ஏன்னா அவைத்தலைவரை நியமித்ததுக்கு அப்புறம் தான் அந்த அவைத்தலைவரை வைத்து இவங்க அடுத்தது ஒரு பொதுக்குழுவை கூட்டுறாங்க ஜூலை பதினொன்றாம் தேதி. ஸோ அதுல தான் வந்து அவர் நீக்கப்படுகிறார், அடுத்தது இவர் தற்காலிக பொதுச் செயலாளர் ஆகிறார் அப்படின்னு நிறைய விஷயங்களை பண்றாங்க. ஸோ இந்த பொதுக்குழுவே செல்லாது அப்படிங்கிறதுக்கு தான் ஒபிஎஸ் வந்து கோர்ட்டுக்கு போனாரு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. இப்போ அதுக்கு நட நடுவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. இரண்டு ஆண்டுகள்ல என்ன நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின். அதுலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இரண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. அப்போ இணை செயல இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்தார். அதுக்கப்புறம் நடந்த சில மாற்றங்கள் மூலமாக அவர் வந்து பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார். ஆனால் இந்த கோர்ட்ல இருக்கிற இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அவர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுலயும் இன்னொரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் தெரியுமா? இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை நான் விலகிவிட்டேன், ராஜினாமா செய்து விட்டேன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் கொடுத்திருக்காரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னா நான் பொதுச் செயலாளர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவைத்தலைவருக்கும் இவங்களுக்கும் ஒரு பவர் கொடுக்குறாங்க. அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல சைன் பண்றதுக்கான பவர் கொடுக்கப்படுகிறது. இப்ப அவர் இணை ஒருங்கிணைப்பாளரே கிடையாது. ஸோ கோர்ட்ல வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு வழக்காக இருக்கிறது. அதுதான் வந்து பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. இப்போ இவர் வந்து இணை ஒருங்கிணைப்பாளரே கிடையாது, இவர் வந்து பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு, அது பொதுக்குழு உறுப்பினர்களாக நான் ஆக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி இவர் நிற்கிறார். யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ நேற்று வழக்கு வரும்போது பதில் மனு ஒன்று தாக்கல் பண்ண வேண்டியிருந்தது. அதுல எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அஇஅதிமுகன்னு போட்டு அந்த வழக்கறிஞர்கள் அந்த வழக்கை அந்த பதில் மனுவை கோர்ட்ல தாக்கல் செய்திருந்தார்கள் பதிவுத்துறை மூலமாக. பதிவுத்துறையை வந்து கேட்ட கேள்விக்கு என்ன சொன்னாங்க? பதிவுத்துறை கேட்கும்போது ஆமாங்க இப்பதான் பொதுச் செயலாளர் ஆட்டால அதனால கொடுக்குறோம்னு சொன்ன உடனே அவங்க அதை கன்வின்ஸ் பண்ணி நீதிபதி எதிராக அதை கொண்டு போறாங்க. நீ பார்த்த நீதிபதி ஷாக் ஆகிறாரு. ஏன்னா இவர் பொதுச் செயலாளர்னு கோர்ட் ஒத்துக்குச்சு அப்படின்னா அந்த வழக்கே தேவை கிடையாது. அந்த பிரச்சனை தான் அங்க. அதுக்குதான் நீதிபதி சொல்றாரு, நீங்களா வந்து பொதுச் செயலாளர்னு போட்டுக்கிறதுக்கு நாங்க எதுக்கு இங்க உட்காந்துருக்கிறோம்? ஸோ அதனால நீங்க இணை ஒருங்கிணைப்பாளர்னு போடணும். முதல்ல இந்த மாதிரி போட்டு கோர்ட் வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும், பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு அந்த கோர்ட் சொன்னது. ஸோ இது இதுல வந்து பெரிய சிக்கல் ஒன்றும் கிடையாதுங்க. பட் இதை வந்து வழக்கறிஞர்கள் ரொம்ப நாசுக்கா இதை ஹேண்டில் பண்ணியிருக்கணும். இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறது தான் வந்து அது நிரந்தரம் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். ஆனால் பொதுச் செயலாளர்ங்கிறது கட்சி ரீதியாக, ஏன்னா வழக்கு வரும்போது இவர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான். அதை வந்து குழப்பாம இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தா இது பிரச்சனையே கிடையாது. இன்னொரு பிரச்சனைனா அவர் தான் ராஜினாமா பண்ணிட்டார், எப்படி இணை ஒருங்கிணைப்பாளர் கொடுக்க முடியும் அப்படின்னா, ஒபிஎஸ் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னா என்ன ஆகும்? ஓபிஎஸ்க்கு பவர் கிடைச்சிருமா? அப்போ அதுவும் கிடைக்காது. ஸோ இப்படிதான் ஒரு குழப்ப குழப்பமான ஒரு வழக்காக இருக்கிறது. இப்போ ஒபிஎஸ் தரப்பு கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது என்னையா புது சிக்கலை உருவாக்குறாங்க, நம்மளே எதிர்பார்க்கல இப்ப இந்த ட்விஸ்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் இதில் நடக்கிற எல்லா விஷயங்களையுமே அதிமுக தொண்டர்கள் வந்து உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். அதே போல சசிகலா அவர்கள் போட்ட வழக்கு ஒரு பக்கம், நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வழக்கு போட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. இது அதுக்கு வந்து அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் அது பெருசா இதாலன்னு நினைக்கிறேன், அது போயிடுச்சு. ஆனா இப்ப ஒபிஎஸ் போட்ட வழக்கு தான் இன்னும் உயிரோடவே இருக்கு. அதுதான் மெயின் வழக்கு. இந்த ஆறு வழக்குகளை எடப்பாடி ஜெயிச்சார் இல்லையா, அந்த எல்லா வழக்குகளுமே இன்ட்ரீம் ஜட்ஜ்மெண்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி தான் இந்த சிவில் வழக்குல வர்ற தீர்ப்பு தீர்ப்பை இந்த வழக்குகள் எதுவும் பாதிக்காது அப்படின்னு சொல்லி தான் ஒரு தற்காலிக ஏற்பாடாகத்தான் இவருக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றம். ஸோ உயர்நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்ட உடனே கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி ஆடி போயிருப்பார். என்னடா அது, அதாவது நம்ம ஒன்று நினைக்கிறோம், பட் நம்மளை மீறி ஒரு செயல் நடக்குது. ஸோ இந்த வழக்கோட இதை வந்து அவர் சீரியஸா எடுத்துக்கல, பட் இதெல்லாம் வராது நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாரு. ஆனா இப்போ கிட்டத்தட்ட ஓபிஎஸ்க்கு ஒரு புது தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்குது இந்த வழக்கோட சாராம்சம் நடக்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா. ஸோ நீதிபதியே அப்படி ஒரு கேள்வி கேட்டாரு, அப்புறம் நமக்கு சாதகமா வருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நைன்டி நைன் பர்சன்ட் இது எடப்பாடிக்கு சாதகமாகத்தான் இந்த வழக்கு போகுங்கிறது தான் ஒரு பக்கம். ஓகே, நம்ம இதோட விஷயங்களெல்லாம் பேசிட்டோம். ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றேங்க, இப்போ இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னடைவா இல்ல தற்காலிக சிக்கலா அப்படிங்கிறது நம்ம பேச வேண்டியிருக்கு. அது தற்காலிக சிக்கலாக இருந்தால் என்ன மாதிரியான சிக்கலை உருவாக்கும், இல்லை இது ஒரு பின்னடைவாக இருந்தால் என்ன மாதிரி பின்னடைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பேச போறோம். சசிகலா அவர்களை முதல்ல பொ தற்காலிக பொதுச் செயலாளராக செலக்ட் பண்ணும்போது அப்படிதான் செலக்ட் பண்ணாங்க. எடப்பாடியை செலக்ட் பண்ணும்போது அப்படிதான் செலக்ட் பண்ணாங்க. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருக்கு தேர்தலே நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி, அது தேர்தல் நடத்தப்பட்டது. ஆனா பொதுச் செயலாளருக்கு அப்படி தேர்தல் நடத்தல, அது பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஏன்னா இவர் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாத்திட்டாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ அப்படி செய்யும் போது என்ன நடந்தது அப்படின்னா, நிச்சயமாக வந்து எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது. ஆக்சுவலா எம்ஜிஆரோட அந்த பைலா படி பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் நடத்தணும். பட் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இவர் மாத்தினது செல்லாது அப்படிங்கிறதும் ஓபிஎஸ் ஒரு வாதமா இருக்கு. அப்படி பார்த்தால் எடப்பாடி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லவே செல்லாது. ஸோ அது ஒரு பின்னடைவு ஆக்சுவலா. ஆனால் இந்த இது இது கிட்டத்தட்ட இந்த ஒரு பின்னடைவாக இருந்தாலும் இந்த சிக்கலை எடப்பாடி எப்படி கையாள போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து அவரோட எதிர்காலம் இருக்கலாம். ஒருவேளை உடனே இம்மிடியட்டா இல்லைங்க நம்ம வந்து பொதுச் செயலாளருக்கு தேர்தல் நடத்திடலாம், நம்ம மட்டும் பண்ணலாம்னு ஏதாவது பண்ணாருன்னா அதுலேயும் சில சிக்கல்கள் எழலாம். ஏன்னா இப்போ வந்து பெரும்பாலான முன்னாள் அமைச்சர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் வருத்தத்துல இருக்காங்க. அப்போ ஸோ வாக்குகளை மாத்தி போட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு வருத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. அதனாலதான் பொதுக்குழு கூட்டுறதுக்கே அவர் யோசிக்கிறார் இப்போ வரைக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த தற்காலிக சிக்கலை சரி செய்து எடப்பாடி மேல வந்துருவார். அது ஒன்றும் அவருக்கு பெரிய விஷயமே கிடையாது. இதை விட பெரிய பிரச்சனைகளை அவர் பார்த்துட்டு வந்துட்டார். ஆனால் ஓபிஎஸ்க்கான எதிர்காலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த வழக்கு வந்து பெருசா அவர் கை கொடுத்துரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்குமே கிடையாது. ஏன்னா ஒரு போட்டி பொதுக்குழு நடத்திட்டு இருக்காரு, போட்டி கட்சியே ஒன்று நடத்திட்டு இருக்காரு. அண்ணா, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காரு. நேற்று அந்த கூட்டமும் நடந்துச்சு. அதுல அவர் என்ன ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசினார். என்ன பேசினாருன்னா, பாருங்க கோர்ட்டே வந்து அவர் பொதுச்செயலாளர் இல்லைன்னு சொல்லிடுச்சு அப்படின்னு. பட் அது வந்து அந்த கேள்வி கேட்டதுக்கு காரணம் அந்த பதில் மனுவில் எழுதின வார்த்தைகள் தான். பட் அந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாதுன்னு இப்போ வருந்துறாங்க யாரு, அட எடப்பாடி தரப்பு வழக்கறிஞர்கள். ஸோ இந்த நிலைமையில இப்போ ஓபிஎஸ் வந்து கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு தன்னுடைய வழக்குல இன்னும் ஸ்ட்ராங்கா இது பண்ணார் அப்படின்னா ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம். ஆனா ஒரு விஷயம் அது அதை பண்ண முடியும். என்னன்னா, ஒருங்கிணைப்பதற்கான வழிகளை எடப்பாடி அவர்கள் பார்த்தாரேனால் இந்த கேஸ் புஸ்வானம் ஆயிரும். ஏற்கனவே அப்படிதான் அவர் நிறைய தடவை பண்ணியிருக்காரு. பிரச்சனை இருக்கும்போதெல்லாம் அவங்களெல்லாம் அரவணைச்சு போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு கழட்டி விட்டுருவாரு. பாஜக கூட்டணியே அப்படிதானே இருந்தது. பாஜ அதாவதுங்க அதிமுகவோட இரட்டையிலையும் அதிமுக தன் பக்கம் வர்ற வரைக்கும் பாஜகவோட இருந்தார் கூட்டணியில. உடனே அடுத்த ரெண்டு மாசத்துல கழட்டி விட்டாரு, ஓபிஎஸ் கழட்டி விட்டாரு. ஸோ இது என்னன்னா தனக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல் வர வரைக்கும் தான் அவங்கள பயன்படுத்திக்கிறார் எடப்பாடி. ஸோ ஒரு தற்காலிக இதுதான் பண்றாரு எல்லார்ட்டையும். பட் இது ஒரு நீண்ட காலத்துக்கு அந்த கட்சிக்கு வளர்ச்சிக்கு உதவாது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏதாவது கூட்டணி வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ்ல காங்கிரஸ் ஏற்கனவே கார்த்தி சிதம்பரம் போன்றோர் பேசுற வார்த்தைகள், விசிகா போன்ற பே பேசுற வார்த்தைகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஏதோ அதிமுக கூட்டணிக்கு போற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போனாலும் ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா நீங்க அங்க அங்க போனீங்கன்னா இங்க இருக்கிற ஓட்டு பர்சன்டேஜ் அப்படியே பாதியா மாறிடும். ஏன்னா அதிமுக போய் சேரும்போது அந்த வாலி ராமன் கதை தான். அதாவது வாலி எதிர்த்து ராமனே நின்னாலும் அவருடைய பலம் பாதியே வாலி எடுத்துப்பார். அந்த மாதிரிதான் இப்போ எடப்பாடி கிட்ட போறவங்க எல்லாருடைய இதுவும் பாதி ஆயிடுது. ஸோ அதனால அதை பெருசா நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்கிறதுக்காக சொல்றேன். அதே போல இப்ப சசிகலா அவர்களுக்கான எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா அவங்க என்ன இந்த சுற்றுப்பயணம்னு ஒண்ணு போனாங்க இல்லையா, போய் நிறைய ஊர்ல கொடியேத்துனாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதன் மூலமாக என்ன சாதித்து விட்டார் சசிகலா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. ஆனால் அவங்களால பெருசா ஒன்றும் சாதித்து விட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு கள நிலவரம் இருக்கிறது. ஸோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதோட எதிர்காலம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாகி இருக்கிறது. அதனாலதான் இதுக்கு நடுவுல திமுக கூட இந்த மாதிரி சில ச தொந்தரவுகள் வருது, பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதுனால நம்ம இருநூத்தி பதினாலு தொகுதி தனியா போட்டியிடலாமா, போட்டியிட்டால் ஒரு இருநூறு இடங்களை ஜெயிக்கணும், அதுக்கு என்ன வழின்னு பாருங்கன்னு சொல்லி தன்னுடைய நிர்வாகிகள்ல ஸ்டாலின் பேசியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா இருக்காது?
இந்த கூட்டணி கட்சிகள் கொடுக்கிற தொந்தரவுகள், அதாவது தொடர்ந்து மூன்று தேர்தலில் இருந்த இவர்கள் இப்போ கொஞ்சம் ஆணவத்தோட பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால நம்ம கழட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற நிலைமை கூட திமுக வந்தாச்சு. அதுக்கு காரணம் எதிர் எதிரே இருக்கிற இருப்பவர்கள் ரொம்ப வீக்கா இருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல தனித்து போட்டியிட்டு முப்பத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்றது மாதிரி நம்ம செய்ய முடியுமான்னு ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார். அதுக்கு காரணம் அதிமுக அவ்வளவு வீக்கா இருக்கு அப்படிங்கிறது தான். விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரசும் சேர்ந்தே போய் அங்க அதிமுகல சேர்ந்தாலும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளை வாங்க முடியாது. தமிழ்நாடு முழுமைக்கும் அதான் நிலவரம். ஸோ அதனால வந்து அதிமுகவை வச்சு நம்பிலாம் இவங்க அதை மண்குதிரை மாதிரி தான். இங்க தேர்தலில் வந்து இருபத்தஞ்சு முப்பது இடங்களை தாண்டவே மாட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதுக்கு காரணம் அந்த அளவுக்கு மக்கள் வந்து வெறுத்து போயிருக்காங்க அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. பார்க்கலாம் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம். ஆஹ் இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்ன அப்படின்னா, ஆஹ் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் பேசின அந்த டாபிக் வந்து இப்ப கொஞ்சம் பூதாகரமாகும். காரணம் என்னப்பா எடப்பாடிக்கு பவரே இல்லைங்கிறாங்க, நம்ம எப்படி பவரை நம்பி இருக்கிறதுங்கிற மாதிரி கூட கேள்விகள் வரலாம். இது ஒரு சின்ன விவகாரம் தான், கோர்ட்ல நடந்த விவகாரம். இதை சமாளிச்சு வெளியில வந்துடுவார் எடப்பாடி. ஆனாலும் அங்கு நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது முன்னாள் அமைச்சர்கள் எல்லோருக்குமே ஒரு அச்சம் வரத்தான் செய்யும். அதை தான் இவர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் ஒரு பெரிய கூட்டணி வைக்கணும். அதாவது டிஎம்கே வெர்சஸ் அதர்ஸ், ஒரே ஒரு வேட்பாளர், அந்த மாதிரி நிறுத்தினாதான் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியும். அப்படி இல்லாட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி தான். ஸோ அதற்கு உடந்தையாக இருப்பது போலத்தான் எடப்பாடி நடந்து கொள்கிறார். ஓபிஎஸ் அப்படிதான் நடந்துக்கிறார். ஏன்னா இவரு பாஜக பக்கம் இருக்கிறார், டிடிவி பாஜக பக்கம் இருக்காரு. ஸோ பாஜக இருபது பர்சன்டேஜ் ஓட்டை வச்சுட்டு இருக்கு, இந்த பக்கம் இவங்க இருபத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட்டை வச்சுட்டு இருக்காங்க. இது ரெண்டும் ஒன்று சேராத வரைக்கும் திமுக தைரியமா உட்காந்துருக்கலாம் சீட்ல. ஸோ அடுத்த அஞ்சு வருஷமா அவங்களோட ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போறாங்க. ஸோ இதோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அதிமுக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத நானும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பார்க்கலாம். எஸ், நம்ம கருத்துரைக்கு போயிடலாம். பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. வணக்கம் வணக்கம் ராமசுப்ரமணியம் சார், வாங்க, welcome வெல்கம்ங்க. வணக்கம் வணக்கம் சகோதரா. Yes Simon, good afternoon sir. Because of the time we discuss about Annan Edappadi, he is becoming very popular nowadays. Good news sir. ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ அதை பற்றி அவரை பற்றியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அதிமுகவுடைய மைய புள்ளி அவர் தானே இருக்காரு. அதனால் அப்படிதானே பேசியாக வேண்டும். S Suresh Bhaskar, welcome welcome, வாங்க. ஆ வினா டிவி வாங்க, welcome. உச்சநீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா, இந்த தீர்ப்பு சிவில் சூட் தீர்ப்பு எந்த வகையிலும் பாதிக்காது என்றுதான் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் இனி நடக்க இருப்பதை பொறுத்திருந்து பாருங்கள். அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அதாவதுங்க, உச்சநீதிமன்றம் கொடுத்தது இல்லாமல் இன்ட்ரி இன்டரிம் ஜட்ஜ்மெண்ட், இடைக்கால தீர்ப்பு. முழு தீர்ப்பு அப்படின்னா அந்த சிவில் வழக்குல தான் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க ஏற்கனவே. அதை நான் தெளிவாக சொல்லிட்டேன் முன்னாடி.
எது நடந்தாலும் இனி எடப்பாடிக்கு சோதனை காலம்தான். கூட்டணியிலிருந்து எடப்பாடி தீர்ப்பை சாதக ஆறு தீர்ப்பை அவர் சாதகமாக வந்ததோ, இனி வரும் தீர்ப்பு எல்லாம் ஓபிஎஸ்க்கு சாதகமாக வரும் நேரம் வந்துவிட்டது. வந்தா நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம். அமைச்சர் காமராஜ் ஏரியா தான் நே நேத்துல இருந்து ஒரே ஆலோசனை, ஓபிஎஸ்ஐ சேர்க்கணும்னு ஆரம்பம். இல்ல, காமராஜ் மாறிட்டாருன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நாங்க வினர் டிவி நிறைய சொல்லியிருந்தேன் நான். ஆமா, காமராஜ் மனசு மாறிடுச்சு, சி வி சண்முகம் மனசு மாறிடுச்சு, ஏன் வேலுமணி மனசே மாறி போச்சு. ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி அடுத்த ஒன்றரை வருஷத்தை ஓட்ட போறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி சந்திக்க போறாரு எடப்பாடி அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய சிக்கலாகி கொண்டிருக்கிறது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். Anyway, thank you thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you.